அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் பாராளுமன்றத்தில் விசேட அமர்வுகள் பிரதமரால் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான பகிர்வுகள் சமூக ஊடகங்களில் வந்திருந்தது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் நேற்றைக்கு பேசிய விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் அவர்கள் இந்தியாவில் போயிட்டு தமிழக முதல்வரை சந்தித்தது இப்போ வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது, அல்லது வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து இது ஒரு தேவையில்லாத பிரச்சனையை இவர் பார்க்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வடபகுதியில் வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருன்னு சொன்னால் இளங்குமரன், அதே மாதிரி அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து ஆட்டோவில் திரிஞ்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக ஒரு விஷயமாக இந்த வீடியோ அமைய போகிறது. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன். அண்மையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த மல்வத்து பீடாதிபதிகளை சந்திச்சதுக்கு அப்புறமாக அரசாங்கத்துடன் பேசுவதற்கு தமிழ் பிரதிநிதிகளை கூட்டிக் கொண்டு வர சொல்லி அவர்கள் சொன்னதை வந்து பொது வழியில சொல்லியிருந்தார். இதுக்கு யாருமே இதுவரைக்கும் ஓகே டாக்டர் அர்ச்சுனா வாங்கோ நாங்கள் போய் சேர்ந்து கதைப்போம் அப்படின்னு சொல்லி டாக்டரோடு காய்ச்சல் சம்பந்தமாக இதுவரைக்கும் எந்தவித பகிர்வுகளும் இதுவரை வரவில்லை. டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் நேற்றைக்கு பிறகு இன்று வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற பகிர்வுகளுக்கு பிறகு வேறு எந்த பகிர்வுகளும் அவருடைய கருத்துக்களாக வெளியில் வரவில்லை. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தை இங்கே முன்வைக்கின்ற பொழுது அவர்கள் அதுக்கு முன்பதாகவே தமிழகம் சென்று தமிழக முதல்வரை சந்தித்தது மட்டுமில்லாமல் திரு சீமான் அவர்களை சந்தித்த விஷயங்களும் வந்து நாங்கள் ஏற்கனவே நான் நேற்றைய வீடியோக்களில் வந்து பகிர்ந்திருந்தேன். ஆனால் இது வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் எங்களுடைய 2009ஆம் ஆண்டு போர் மௌனிக்கப்படுகின்ற பொழுது அந்த வெள்ளக்கொடி விவகாரம் சம்பந்தமாக அவர் மீது ஏற்கனவே ஒரு சில விஷயங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அந்த விஷயங்கள் சம்பந்தமாக தமிழ் மக்கள் ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ கஜேந்திரகுமார் அவர்களை வந்து ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் வந்து குரல் கொடுத்து தான் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் வந்திருந்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் இதையும் தாண்டி வடபகுதியில் இருக்கின்ற எங்களுடைய மக்கள் மாற்றுத் தெரிவு இல்லாமல் தான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துக்கு சார்பான பாராளுமன்ற உறுப்பினருக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். இதில் குறிப்பாக சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டத்தொடரை வந்து ஒழுங்கமைச்சிருந்தார். ஏற்கனவே யாழ்ப்பாணம் வந்திருந்து அதுக்கப்புறமாக இந்த கூட்டத்தொடரை ஒழுங்கமைச்சார் அப்படின்னு சொல்லி திரு கஜேந்திரகுமார் அவர்கள் சொல்லியிருந்தார். இவர் மீது ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் மீது ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி, இலங்கை மக்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே இந்த எங்களுடைய போர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆளுந்தரப்பாக இருந்த மஹிந்த கட்சிகளோடு இவர் சேர்ந்து பயணித்தார் அப்படின்ற ஒரு கருத்துக்கள் வந்து பொதுமக்களிடையே வந்து பெருசாக பார்க்கப்படுகின்ற விஷயம். அந்த நேரத்தில் இப்பொழுது இவர்கள் திரு திரு தொல்மாவளவன், அதே மாதிரி கஜேந்திரகுமார் எம்பி எல்லாருமே போய் அங்கே எங்கேன்னு சொன்னால் தமிழகத்தில் தமிழகம் முதலமைச்சரை சந்தித்த விஷயம். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் சட்டமன்றத்தில் தமிழீழம் என்கின்ற ஒரு தீர்வுக்கான வரைவு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் கனடா போன்ற நாடுகளில் வந்து தமிழீழ கொடிக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சம்பவம் இப்போ பொழுது எங்களுடைய தமிழ் மக்களை கொண்டே அடவு வைக்கிற மாதிரி நாங்கள் வந்து 13வது சட்டத்தை வந்து திருத்துகின்ற சந்தர்ப்பம் அல்லது வந்து ஒற்றை ஆட்சிங்களை வாழ்றது, இப்படியான விஷயங்களை வந்து போய் தமிழக அரசிடம் சொல்லி இலங்கை அரசுக்கு வந்து உந்துதல் கொடுக்குமாறு கேட்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களை பொறுத்தவரையில் அது ஒரு பேசு பொருளாக இப்போ இருக்கிறது. இது தேவையில்ல, இந்த விடைய நேரத்தில் வந்து இது தேவையில்லாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்த தேர்தல் வருகின்ற பொழுது இப்படிப்பட்டவர்களுக்கு வாக்களிக்காதீங்கோ. அது மட்டும் இல்லாமல் கஜேந்திரகுமார் எம்பி தமிழ் மக்களை வந்து அடமானம் வைக்கிறார், தனக்கு தேவையான சொத்துக்களை எல்லாமே வந்து அவர் சேர்த்து விட்டார். ஆனால் இப்பொழுது வந்து தமிழ் மக்களை வந்து அடமானம் வைக்கிறார் அப்படின்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து சமூக ஊடகங்களில் பேசுகின்ற விஷயமாக இருக்கிறது. உண்மையில நான் ஏற்கனவே நேற்றைய வீடியோக்குள்ள பகிர்ந்தது மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மல்வத்து பீடாதிபதியோடு சேர்ந்து நாங்கள் அரசாங்கத்தை சந்தித்து ஏதாவது ஒரு தீர்வுக்கு வருவோம். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் இப்போ வந்து வேறு வேறு இதர நாடுகள் இலங்கைக்குள்ளே வருவதனால நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் என்கின்ற ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டிய கடப்பாடு இருக்கிறது அப்படின்றதை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே மட்டும் இல்லாமல் இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும் அப்படி என்கின்ற பட்சத்தில் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய வெளிநாட்டு தமிழர்களையும் இணைத்து தான் இந்த இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கின்ற நிலைமையில வந்து வெளிநாட்டு தமிழர்களினுடைய தேவை வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. அதனால இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்க அழைப்பு விட்டும் இதுவரைக்கும் யாருமே எந்த விதமான கருத்துக்களுமோ அல்லது வாங்க டாக்டர் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து போய் பேசுவோம் அப்படி என்று சொல்லி இதுவரைக்கும் சொன்னதாக இல்லை. ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயங்களை பொது வழியில சொல்கின்ற பொழுதும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த சமூக ஊடகங்கள்ல இந்த கூவிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் இன்னமும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். அந்த விஷயம் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது வடபகுதியில் வந்து இன்று அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்களும் அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிறுவனம் ஒன்று, ஒரு தனியார் நிறுவனம் ஒன்று மின்சாரம் ஊடாக இயங்குகின்ற முச்சக்கர வண்டியை கண்டுபிடித்திருக்கிறது. அதனுடைய அறிமுக விழாவில் போய் அங்கே பேசுகின்ற விஷயம். அதே மாதிரி இந்த சம்பவம், அதாவது இந்த இலத்திரனியல் முச்சக்கர வண்டியினுடைய அறிமுகம் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கைக்கு தேவையான விஷயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு தேவையான விஷயம், இப்படி என்ற விஷயங்களையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனும் அதே மாதிரி அமைச்சரும் வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் இந்த விஷயம் நான் சொல்வதற்கு வந்து ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், இன்னொரு விஷயம் இதே சம்பவம் தொடர்பாக ஊடகங்கள் வந்து இளங்குமரன் அவர்களிடம் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக உங்களுடைய தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது இளங்குமரன் சொன்ன விஷயம், தையிட்டி விகாரைக்கு நாங்கள் ஏற்கனவே தீர்வு பெற்றுக்கொண்டு இருக்கிறோம், அது மட்டும் இந்த காணிகளை கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இதுக்குள்ள வந்து புகுந்து இடிச்ச மாவுக்குள்ள வந்து அவர் அந்த மாவை எடுத்து கொடுப்பது போல ஒரு சம்பவம் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பட்டும் படாமலும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வம்பு கிழுங்குகின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அந்த வீடியோவில் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் ஊடகம்ன்றதை விட இந்த சமூக ஊடக சகோதரர்கள் வந்து இன்னொரு கேள்வி கேட்டிருந்தார்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த காணியை பெற்றுக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரே, இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், யார் செஞ்சாலும் என்ன, நல்ல விஷயம் நடந்தால் சரி, ஆனால் எங்களுடைய அரசாங்கத்தில் வந்து நிச்சயமாக இதுக்கான தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, சக மனிதனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஏற்ற வகையில் நீதிமன்றம் என்னத்தை சொல்கிறதோ அதன் சட்டத்தின் அடிப்படையில் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வந்து தெரிவித்ததை வந்து நான் காணக்கூடியதாக இருக்குது. இதில் இன்னும் ஒரு நகைச்சுவையான விஷயமா என்று சொல்றதா என்னென்னு விளங்கவில்லை. ஒரு காலத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பின்னால் திரிஞ்ச இந்த வலையொலி சகோதரர்கள் அண்மை காலங்களாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய வாகனம் இல்லை, அதனால் அவருடைய இன்சூரன்ஸ் பணத்தால் மீண்டும் இன்னொரு வாகனம் வாங்குவதற்கான பணிகளில் இருப்பதனால அவரும் பிஸியாக இருப்பதனால வடபகுதியில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த வலையொலி சகோதரர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இளங்குமரனை மொய்த்துக்கொண்டு அவரை பிரபல்யமாக்குவதில் செய்யப்படுகின்ற விஷயம் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடிய இருக்கிறது. குறிப்பாக அந்த மெக்குகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டாக்டர் அர்ச்சுனா வீதிக்கு வந்தாலே காணும் அத்தனை யூடியூபர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரிடம் தான் கண்டென்ட் கேட்டு நிற்பாங்க. டாக்டர் எங்களுக்கு கேள்வியில் பார்த்து சொல்லுங்கள், எங்களுக்கு ஒரு வீடியோ தாங்க, நாங்கள் எங்களுடைய வலையொலிகளில் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து இளங்குமரனை பின்னால் நிற்கிற விஷயத்தையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இது வந்து மாறணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. டாக்டர் எப்படி விரைவில் வந்துடுவார் எங்களுடைய வடபகுதியில் வந்ததுக்கு அப்புறமாக. என்ன சொன்னால், நல்லது செய்பவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது இன்னொரு விஷயம், ஆனால் நல்லது செய்வது போல இருப்பவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதில் வடபகுதி மக்களை பொறுத்தவரையில் இப்போ இருக்கின்ற இந்த பிரச்சனை, அதாவது இந்த மக்களுக்கான நிவாரணப் பணிகள் சரியான முறையில் வழங்கப்படவில்லை. விதானைமாரனுடைய சுத்துமாத்து அவர்கள் தங்களுடைய உறவுகள் குடும்பங்களுக்கு மட்டும்தான் பணம் கொடுக்கிறார்கள், வேறு ஒருவருக்கும் கொடுப்பதில்லை, ஏமாத்துகிறார்கள். இப்படியான சம்பவங்களும் வந்து நிறைய வந்து சமூக ஊடகங்களில் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய இருக்கிறது. அண்மையில் ஜனாதிபதி அவர்கள் மீண்டும் பல்வேறுபட்ட திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இல்லை, இன்னும் ஒரு விஷயம் என்ன சொன்னால், நிறைய நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றன. இவ்வளவோ பல நாடுகள் நிவாரணப் பொருட்களை இலங்கைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இது சம்பந்தமாக எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த நிவாரணப் பொருட்கள் கொடுக்கப்பட்டதா அப்படி என்பதற்கான ஆதாரங்கள் இதுவரை காணவில்லை. யாராவது எங்கேயாவது ஆதாரங்கள் இருந்தால் எனக்கு வந்து கீழே குறிப்பிடுங்க. உண்மையில எங்களுடைய தமிழ் மக்கள், அது வடபகுதி மக்களாக இருக்கலாம், கிளிநொச்சியாக இருக்கலாம், அல்லது வந்து எங்களோட வடமாகாண மக்கள் யாருக்குமே எந்த விதமான பொருட்களும் அரசாங்கத்தினால் நிவாரணப் பொருட்கள் அல்லது உதவி பொருட்கள் கொடுக்கப்படுவதை வந்து காண முடியலை. ஆனால் நிறைய பொருட்கள், நிறைய பணங்கள் வந்திருக்கிறது என்று சொல்லி கேள்விப்படுகிறோம். ஆனால் இன்னமும் எங்களுடைய மக்களுக்கு அதற்கான பகிர்வுகள் அல்லது அவர்களுக்கான அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக எந்த ஒரு பொருளும் வழங்கப்படவில்லை அப்படின்றதும் வந்து இப்போ ஒரு நோக்குகின்ற அல்லது எங்களுடைய சமூக ஊடகங்களில் பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயங்களோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.